அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை கேட்போம் வாயிலாக இன்னைக்கு நம்ம பார்க்க போற கருத்தும் கதையும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுடைய வாழ்க்கையில எத்தனையோ காலகட்டங்கள், எத்தனையோ துன்பங்கள், இன்பங்கள் எல்லாமே வந்திருக்கும். ஒரு மனிதனுக்கு வருவது போல இன்னொரு மனிதனுக்கும் துன்பம் ஏற்பட்டிருக்கும், இன்பம் வந்திருக்கும். ஆனா நம்ம பேசும்போது எப்படி சொல்லுவோம்னா, எனக்கு வந்த கஷ்டம் யாருக்கு வரக்கூடாது பாப்போம். ஆனா நமக்கு வந்த கஷ்டம்ங்கிறது என்னங்கிறது நமக்கு தெரியும். ஆனா மற்றவர்கள் இதை விட துன்பப்பட்டுட்டு இருக்கிறாங்கிறத பத்தி நம்மளுக்கு கணக்கு கிடையாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நமக்கு வர்ற கஷ்டம் தான். ஐயோ நான் படுற கஷ்டம் இருக்கே, அடடா எனக்கு வந்த கஷ்டம் இருக்கே, நீ என்ன என்னோட துன்பத்தை யாருனாலையுமே அனுபவிக்க முடியாது, இப்படி நமக்குள்ளேயே நம்ம பேசுவோம். இது எதுக்காகன்னா மற்றவர்களிடம் நம்ம ஆறுதலை தேடுவதற்காக பேசுறோம். அதே நேரத்துல எனக்கு தெரிஞ்சதுக்கு பத்தியா யாருக்கும் தெரியாது, என்னை போல மற்றவன் கிடையாது அப்படின்னு ஒன்று சொல்றோம் பார்த்தீங்களா. அந்த பழக்கத்துக்கு பேர் தான் தலைகணம் என்று சொல்வார்கள். நான் தான் எல்லாம் தெரிஞ்சுவேன், எனக்கு மேல யாரும் கிடையாது, எனக்கு தெரிஞ்ச மாதிரி யாருக்கும் தெரியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தலைகணத்தை உள்ள வச்சுட்டோம்னா நமக்கு நாமே அழிவை தேடிக்கொள்வோம். அந்த விதத்துல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாபாரதத்துல அர்ஜுனன் மிகவும் வில்வித்தையில் சிறப்பானவனாக இருக்கின்றான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தன்னை போல வில்லை சிறந்தவன் யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறான். அப்படி இருக்கும்பொழுது என்ன பண்றான், அந்த தன்னுடைய அம்பினுடைய தன்னுடைய வில்லினுடைய சிறப்புனால அவனுக்கு ரொம்ப தலைக்கனம் அதிகமாகி போச்சு. இதை கிருஷ்ணர் கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்றாரு, அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, ஒரு இடத்துல இரண்டு மலைகள் இருக்கு, அந்த இரண்டு மலைகளுக்கு நடுவில் நீ பாலம் அமைச்சீன்னா நம்ம அங்கிருந்து போறதுக்கு எளிதா இருக்கும். ஆனா அந்த பாலம் அமைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம், யாராலையும் செய்ய முடியாது அப்படிங்கிறார். பல பேர் நடந்து போகக்கூடிய பாலமா அதை அமையணும், அவ்வளவு பலம் பொருந்தியது அமையணும்னு சொன்னோன்னே அர்ஜுனன் சிரிக்கிறா, என்ன கிருஷ்ணா என்னுடைய அம்பு என்னுடைய வில்லை பத்தி திறமை தெரியாம பேசிட்டே, இதுல நான் ஒரு பாலம் அமைச்சேன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் யானைகள் ஏறி சென்றா கூட அந்த பாலம் ஒண்ணுமாகாது, அது மாதிரி நான் அமைக்கிறேன் பாருன்னு சொல்றாரு. உடனே வந்து கிருஷ்ணர் அந்த மலைகளை காட்டுறாரு. அதுவும் அந்த மலைகள் தான் போய் பாலம் அமைச்சே நான் வந்து பாக்குறேன்னார். அந்த இடத்துக்கு ஏன் கிருஷ்ணர் அனுப்புறாருன்னா, அங்க அனுமன், சிரஞ்சீவியான அனுமன் தவம் செய்து கொண்டிருக்கின்றார். அப்ப அங்க போறாரு, ஆஞ்சநேயர் தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்த பாக்குறாரு. பார்த்துட்டு பாலம் கட்டும் போது பக்கத்துல அனுமன் உட்காந்துருக்கிறார். பார்த்துட்டு அப்படியே அனுமனும் பார்த்துக்கிட்டே இருக்கார். அர்ஜுனன் பாலமெல்லாம் கட்டிட்டு அனுமனை பார்க்கறான். ஏயா இவ்வளவு பெரிய பாலம் கட்டியிருக்கேன், எவ்வளவு வலுவா இருக்குன்னு நினைச்சுப்பாரு, நீ இனிமேல் கடந்து போறதுன்னு இதுலயே போய்க்க அப்படிங்கிறாரு. அனுமன் சிரிச்சுட்டே சொல்றாரு, வேண்டாப்பா நான் ஏறுனா அது உடஞ்சு போயிரும் அப்படிங்கிறாரு. உடனே வந்து அர்ஜுனுக்கு ஒரு மாதிரி கோபம் வந்துருச்சு. நீ சாதாரண ஒரு ஆள், நீ ஏறுனா என்னுடைய நான் கட்டிய பாலம் அடிமைங்க, ஏறு அப்படி நடந்து போ பாப்போம், எங்க இடிஞ்ச பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாப்புல. உடனே அனுமன் மேலே ஏறி காலத்தை வச்சாரு, உடஞ்சு போச்சு அந்த பாலம். தான் அவருடைய எடை தாங்காம உடஞ்சு போச்சு. அர்ஜுனுக்கு மிகவும் அவமானமா போச்சு. உடனே என்ன பண்றா, தன் அம்புகளை எடுத்து சரமாரியாக விட்டு மீண்டும் ஒரு பாலத்தை அமைக்கிறான். அப்போ ஒரு சபதம் ஏற்கிறான், இப்போது நீ இதை கடந்து செல், இது உடைந்ததுன்னு அப்படின்னு சொன்னிச்சுன்னா நான் என் உயிரை மாய்த்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றான். அனுமனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. சரி நீ தான் விருப்பப்படுற, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அனுமனர் மேல ஏறி நடந்து போறாரு. பாலம் எதுவுமே ஆகல, அப்படியே இருக்குது.
ஆனா அனுமனுக்கு ஒரு சந்தேகம் வருது, நான் கால் வச்சு இந்த பாலம் உடையல அப்படின்னு சொன்னா இது சாதாரண சக்தி உள்ளதா இருக்கு, அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சக்தி இருக்க வேண்டும் என்று அனுமன் குமிஞ்சு பார்க்கிறார். கீழே பார்த்தா கிருஷ்ணர் அவருடைய தோல்ல அந்த பாலத்தை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறார். இதை பார்த்தோன்னா அனுமனுக்கு அப்படியே பதறி போய் கீழே இறங்கி வந்த வந்துட்டு இறைவனை வணங்குறாரு. இறைவா, நீ உன்னுடைய மேல உன்னுடைய தோள்கள் மேல என்னுடைய பாதத்தை வச்சு நான் நடந்துட்டேனே, மிகப்பெரிய பாவம் செஞ்சுட்டேனே அப்படிங்கும்போது கிருஷ்ணர் சொல்றாரு, என்னுடைய நான் எடுத்த அவதாரங்களில் சென்ற அவதாரமான ராம அவதாரத்திலே உன்னுடைய தோளிலேயே என்னை சுமந்தாய் அனுமா, உன்னுடைய பா என்னுடைய பாதம் முழுவதும் உன் தோளில் பட்டு கொண்டிருந்தது. நான் எப்படிப்பட்ட ஒரு அந்த செயலை நான் செய்யும் பொழுது எனக்கு எப்படி இருந்திருக்கும், உன்னுடைய தோளிலேயே நீ தாங்கிட்டு இருந்தியே. அப்போ உன்னுடைய தோளில் நான் காலை வச்சுட்டு இருக்கும் பொழுது எனக்கு தோணும், ஒரு நாளாவது உன்னை தாங்கணும்னு எனக்கு தோணுச்சு, அதற்கான ஒரு காலகட்டமாக இதை நான் பயன்படுத்தி கொண்டேன் அப்படின்னு சொன்னாராமா. அனுமன் விழுந்து வணங்கினாராமா. ஆனாலும் அர்ஜுனனுக்கு வந்து இந்த நிகழ்வை பார்த்தோன்னதான் புரிஞ்சுது, அவனுடைய தலைகணம் முற்றிலுமாக தகர்ந்து போயிடுச்சு. நம்ம எவ்வளவுதான் திறமையாக இருந்தாலும் எவ்வளவுதான் இருந்தாலும் இறைவன் என்ற ஒரு பக்கபலம் நம்மகிட்ட இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம பண்ணினது அத்தனையுமே வீணா போயிடும். நம்ம எவ்வளவு திறமைசாலியாக இருந்தாலும் இறைவன் என்பவனுடைய செயலை, அவனுடைய செயல்பாடு நமக்கு பின்னாடி இருந்துட்டு இருக்குங்கிறத நம்ம நம்ப வேண்டும். அதுதான் உண்மை. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.